Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான உழவர் தின காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு காணும் பொங்கல் பண்டிகை தினங்க, உழவர் திருநாளாக கொண்டாடப்படுகிறது. அனைவருக்குமே இனிமையான காணும் பொங்கல் பண்டிகை தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கு, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற பொதுவான ஸ்பெஷலான நமது ராசி பலன்களை மட்டும்தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் பட்டன் அழுத்தி விடுங்க. வாங்க இன்னைக்கு புதன்கிழமை rasi palangal எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் தை மாதம் மூன்றாம் நாள், காணும் பொங்கல் பண்டிகை தினமான உழவர் திருநாளான இன்று யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்றைய தினம் கரிநாளாகவும் அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஐந்து கூடிய சனி பகவான் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றுள்ளாருங்க. மேலும் குரு பகவான் ஏழாம் இடத்துல இருந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டு நல்ல யோகம் இருக்குங்க. ஏழு குடையவன் குரு பார்வையில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கிரக அமைப்பில் காணப்படுதுங்க. மேலும் இரண்டு குடையவனும் குருவும் பரிவர்த்தனை பெற்றுள்ளனர். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்பில் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில் உங்களுக்கு நீங்கள் நல்ல மங்களகரமான ஒரு சூழ்நிலை அமைத்துக் கொள்ளக்கூடிய அற்புதமான ஒரு நாளுங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டில் யாருக்கெல்லாம் வந்து திருமணங்கள் நடக்கணுமோ, அந்த திருமண வயதில் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து இப்பொழுது மங்கள ஓசை கேட்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியுங்க. அதனால சுபகாரிய முயற்சிகள் எல்லாமே கைகூடும். இந்த சிறப்பான தருணத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுபகாரிய முயற்சிகள் மட்டும் இல்லைங்க, பெரும்பாலான முயற்சிகள், எடுத்த முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக வெற்றிகளாக மாறக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாளுங்க. ட்ரை பண்ணால் போதும், உங்களுக்கு அதிகமான சக்ஸஸ் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கு இன்னைக்கு இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் நிறைய விஷயங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. உங்களுடைய பல்வேறு பிரச்சனைகளும் உங்களுக்கு படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறது நீங்கள் இன்றைய தினம் காண முடியும். அப்படி பல்வேறு பிரச்சனைகள் குறையிறது மூலமாக உங்களுக்கு அதிகமான நிம்மதி கிடைக்கும் நண்பர்களே. பிரச்சனைகள் தீரும்போது ஆட்டோமேட்டிக்காக நிம்மதி வந்து சேரும். இப்பொழுது வியாபாரிகள் உங்களது வியாபாரத்தை வந்து பெருசாக விரிவுபடுத்தலாமா அப்படின்ற மாதிரியான யோசனைகளோடு இருப்பீங்க. அப்படி விரிவுபடுத்துறது உங்களுக்கு நல்லதுங்க. பிசினஸ் இப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வியாபார வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் இது. இப்பொழுது அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். ஏன்னா திடீர்னு ப்ரமோஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது உறுதியாக காணப்படுகிறது. ஏன்னா மேக்ஸிமம் உங்களுக்கு நிறைய ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் ஐந்தாம் இடம் வலுவாக இருக்குங்க. எனவே ப்ரமோஷன்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்கிறது.
உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு சிறப்பாக மேம்படுறதுனால உங்களது காரியங்களில் சிறப்பாக வெற்றிகளை பெறுவதற்கு ஆரோக்கியம் ஒரு வந்து நல்ல உறுதுணையாக இருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. உங்கள் மீது அதிகமான அஃபெக்ஷன் வச்சிருக்கக்கூடிய நண்பர்கள் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருப்பாங்க நண்பர்களே. அந்த மாதிரியான நல்ல சூழ்நிலை உங்களுக்கு இருக்கிறது. எனவே அற்புதமான ஒரு நாள். சின்ன கடையாக இருக்கக்கூடிய கடையை வந்து பெருசாக மாற்றுறது அல்லது புதுசாக பிரான்ச் ஆரம்பிக்கிறது எல்லாமே இன்னைக்கு நீங்கள் செய்யலாங்க. வியாபார விரிவாக்கம் செய்வதற்கு உகந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைப்பெறுவீங்க. எனவே அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள். எல்லா வகையிலும் உங்களுக்கு சிறப்பான நன்மைகள் காத்திருக்குங்க. வியாபாரம், அலுவலக பணிகள் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே கிடைக்கும். ஸோ இந்த மாதிரியான ஒரு நல்ல சூழ்நிலை இருக்கும்போது பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏகப்பட்ட முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். எல்லாத்துலேயும் உங்களால் அதிகமான சக்சஸ் பெறக்கூடிய வாய்ப்புகளை இப்பொழுது நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். வெற்றி வரும்போது நிம்மதி வந்து சேருங்க. ஏன்னா சமயோசிதமாக இன்னைக்கு பேசி நீங்கள் காரியத்தை சாதிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. உங்கள் பேச்சு திறமை அதிகரிக்கும். உற்சாகமான ஒரு நாளுங்க. வியாபாரத்தில் புதிய புதிய கான்ட்ராக்ட்லாம் இன்னைக்கு நீங்கள் சைன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. கால்நடைகள் வைத்திருக்கக்கூடிய அன்பர்கள் அதன் மூலமாக தன வரவுகளை நீங்கள் பெற முடியும். லாபகரமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. அலுவலக பணிகளில் சின்ன சின்ன விஷயங்கள், டெக்னிக்கான விஷயங்கள், சின்ன சின்ன சூட்சுமங்களை நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அது உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவதற்காக நல்ல ஒரு ஊன்றுகோலாக உங்களுக்கு அமையும். மனதளவில் பார்த்தீங்கன்னா நிறைய வெற்றிகள் கிடைக்கும் போது தன்னம்பிக்கை உங்களுக்கு பெருகி கொண்டே போகுங்க. ஈவன் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்டில் ஒரு விக்கெட் எடுத்துட்டாங்கன்னா மீண்டும் மீண்டும் விக்கெட் விழுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அதே போல் பேட்ஸ்மேனும் ஒரு ஷாட் ஆடிட்டாங்கன்னா மீண்டும் அடுத்த ஷாட் ஆடுறதுக்கான நல்ல தன்னம்பிக்கை ஆட்டோமேட்டிக்காக உருவாங்க. அந்த மாதிரி வெற்றிகள் பெற பெற மனசுல தன்னம்பிக்கை உருவாகி கொண்டே போங்க. அது எல்லா விஷயத்திலும் பொருந்தும். இன்னைக்கு அந்த மாதிரி நல்ல சூழ்நிலை உங்களுக்கு அமைந்திருக்குங்க. இப்பொழுது சுபகாரியங்கள் ஏதாவது கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்தால் அதில் நீங்க கலந்துக்கலாம். அதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சி அதிகரிக்கும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற மனதிற்கினிய காதலுடனான காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு நல்ல வசந்தமான காதல் உணர்வுகள் உங்களுக்கு இன்னைக்கு கிடைத்தாலும் சின்ன சின்ன விஷயங்களுக்காக உங்களுக்கு மன வருத்தங்கள் ஏற்படலாங்க. அதனால காதல் வாழ்க்கையில சின்ன சின்ன தோல்விகள் சகஜம்தான். அதை நீங்க வந்து புரிந்து கொண்டு உங்களது காதலர்கிட்ட நீங்க அன்பை கண்டிப்பாக காட்டுங்கள். உங்க காதலர் ஈவன் வந்து அன்பு கொடுக்கலனாலும் பரவாயில்ல, நீங்க உங்க அன்பை வந்து தாராளமாக வழிகாட்டுங்கள். ஏன்னா பட்டாம்பூச்சி மாதிரியானது ஒரு அற்புதமான ஒரு இது உணர்வு காதல் வாழ்க்கை. ஏன்னா அது இறுக பிடிக்கவும் கூடாது, நீங்கள் வந்து விட்டுடவும் கூடாது. அதை நீங்க வந்து ரொம்ப கவனமா பாதுகாக்க வேண்டியது ரொம்ப அவசியம். ஸோ அதெல்லாம் நீங்க கவனமா பார்த்துக்கிட்டீங்கன்னா காதல் வாழ்க்கைன்றது இனிமையாக மாறும். சின்ன சின்ன விஷயங்களுக்காக மனம் உடைந்து போகக்கூடாதுங்க. ரொமான்டிக் உணர்வுகள் கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய கிடைக்கும். அற்புதமான ஒரு நாள். எந்த ஒரு விஷயத்திலும் ஒரு போட்டி மனப்பான்மையோடு நீங்க செயல்படுவீங்க. அது உங்களை வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்புகளை இன்னும் அதிகரிக்கும் நண்பர்களே. தினசரி தேவைகள் என்னங்கிறதுக்கு அதை நீங்க முதல்ல கவனிச்சிடணும். ஏன்னா தினசரி தேவைகளை கவனிக்க மறந்துட்டீங்க அப்படின்னா அதனால கொஞ்சம் உங்களுக்கு ப்ரெஷர் ஏற்படலாம். அதை நீங்க கூடுதல் கவனம் செலுத்தி நீங்கள் தினசரி தேவைகளுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. சின்ன சின்ன இன்ப சுற்றுலா கூட நீங்க மேற்கொள்ளலாங்க. சமூக நிகழ்ச்சிகளை கலந்துக்கலாம். உங்களுக்கு நல்ல ரிலாக்ஸேஷன் அதன் மூலமாக கிடைக்கும். இன்றைய தினம் பெரிய பெரிய வியாபாரம்லாம் நீங்க வந்து செய்ய முடியுங்க. பணத்தை ஆனால் முதலீடு செய்யும்போது கொஞ்சம் சிந்தனையோட கொஞ்சம் ஜாக்கிரதையாக செய்யணும். மகிழ்ச்சியான மன நிகழ் நிலைமை காரணமாகவும் உங்களுக்கு நகைச்சுவையான அந்த இயல்பு காரணமாகவும் நீங்களும் சந்தோஷமா இருப்பீங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்களும் வந்து நல்ல சல சந்தோஷமாக கலகலப்பாக வைத்துக்குவீங்க. ஸோ அற்புதமான ஒரு நாள். சின்ன சின்ன தோல்விக்காக கலங்கக்கூடாதுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் சிறப்பாக செய்ய முடியும் இன்றைய தினம். இந்த தினம் வந்து உங்கள் உடலை சுத்தம் செய்கிறது அல்லது உணவை சுத்தம் செய்து நீங்கள் வந்து உபயோகப்படுத்துவது, வீட்டு வேலைகள் போன்ற விஷயங்கள் காரணமாக உங்களுக்கு கொஞ்சம் ப்ரெஷர் ஏற்படலாம். ஏன்னா அதெல்லாம் நீங்கள் கவனிக்க மறந்துடுவீங்க.
ஸோ முக்கியமான தினசரி வேலைகள், ரொட்டீன் ஒர்க் எல்லாத்தையுமே நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி நீங்கள் முடிச்சிருங்க. அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க இன்றைய தினம். பொறுமை கட்டாயமான ஒரு தேவை. காதல் வாழ்க்கையிலும் உங்களது குடும்ப வாழ்க்கையிலும் இல்லற வாழ்க்கையிலும் கொஞ்சம் பொறுமையாக தாங்க இருக்கணும், அவசரப்படக்கூடாது. அற்புதமான ஒரு நாள். நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணால் உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. மங்களகரமான ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு வந்து லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் கிரீன் கலரை பயன்படுத்தலாங்க. கிரீன் கலர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமையுதுங்க. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் லக்கி நம்பர் இன்னைக்கு என்னவா இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் நம்பர் ஒன் ஒன்றாம் நம்பரை பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் வந்து நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு யோகமான ஒரு நாளுங்க. புதிய புதிய கான்ட்ராக்ட்ல நீங்கள் சைன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுடைய சமயோசிதமான அந்த பேச்சு திறமை இன்னைக்கு அதிகரிக்கும். அதனால உங்க பேச்சு திறமை மூலமாக நிறைய விஷயங்களை நீங்கள் சாதிக்க முடியும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் யாரெல்லாம் சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ அலுவலக பணிகளில் சின்ன சின்ன விஷயங்கள், டெக்னிக்கான விஷயங்களை இன்னைக்கு நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. மனசுல வேற லெவலில் தன்னம்பிக்கை உங்களுக்கு கூடக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய தன்னம்பிக்கை காரணமாக நிறைய வெற்றிகளையும் உங்களால் பெற முடியும். அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு கால்நடைகள் மூலமாக நல்ல வரவுகள் உண்டுங்க. உற்சாகமா இருப்பீங்க. இன்றைய தினம் ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் மற்றும் உங்களுக்கு பிடித்தமான நண்பர்கள் உற உறவுகளுடைய கலந்து கொண்டு நீங்க பேசக்கூடிய நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் போது அது உங்களுக்கு அதிகமான மன மகிழ்ச்சியை கொண்டு வந்து தருங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம், ஆனந்தமான ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.